அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆயுர்வேத சிகிச்சைங்கிறது வெறும் தைலத்தை போட்டு தடவுறதில்லை. சரியான வகையில் வியாதியினுடைய ஆதி காரணம், அந்த ரூட் காசை கண்டறிந்து அதற்கான பயிற்சிகள், அதற்கான உள் மருந்துகள் மூலமாக எலும்பு நரம்புகளை எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தி வெளிப்புறமாக மருந்து தைலங்களை வைத்து அந்த இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி வியாதியை குணப்படுத்துகிற சிகிச்சை தான் ஆயுர்வேத சிகிச்சை. ஆனால் ஆயுர்வேத மருத்துவர்கிட்ட வந்துட்டு சார் உள்ளுக்குள்ள மருந்து வேண்டாம், வெளியில் மட்டும் தைலம் தாங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஆயுர்வேத மருத்துவர்கிட்டே வராதிங்க. அப்போ மருந்துகள் பொறுத்த வரைக்கும் அற்புதமாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, முக்கியமாக அந்த முதுகு தண்டுவட நரம்புகள், மூளை நரம்புகள். இப்போ ஒரு பேஷண்ட் வந்தாங்க, திடீர்னு கீழே விழுந்துருவாங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கழுத்தில் நரம்பு அழுத்தம் ஏற்பட்டு மூளைக்கு போகிற ரத்தங்கள் ரத்தங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. அற்புதமான சிகிச்சை மூலமாக ஒரு மூன்று நாட்களே மாற்றத்தை கொண்டு வர முடியுன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் சொல்ல முடியுது. உள் மருந்துகளோடு சேர்த்து ஆயுர்வேத சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டால் எலும்பு நரம்புகள் எதிர்பார்த்தல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து மிகச்சிறந்த தீர்வு, பத்தியம், பக்க விளைவுகள் இல்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும். செய்யலாமா?